எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளுடைய பல்சுவை விருந்து நிகழ்ச்சியில் வந்து நாம் இன்றைக்கி ஒரு மருத்துவ குறிப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த மருத்துவ குறிப்பு ரொம்ப எளிமையானதும் கூட. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு நாட்டு மருத்துவ புக்கில் இதை படித்தேன். இது ரொம்பவே எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சு. அதனால் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது இது வந்து ஒரு கதை வடிவில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு, அப்போ தான் இன்ட்ரெஸ்ட்டாக கேட்க முடியும் உங்களால். அதாவது வந்து 2 நாட்கள் இறந்து விடுவார் என நான் அந்த புக்கில் இருக்கிறத நான் படித்து காமிக்கிறேன். அதாவது 2 நாட்கள் இறந்து விடுவார் என மருத்துவரால் கைவிடப்பட்ட மரணத்தின் வாசல் இருந்த தனது சித்தப்பாவை கொத்தமல்லி இலைச்சாறு கொடுத்து காப்பாற்றிய ஒரு அற்புதம். கொத்தமல்லி இலைச்சாற்றின் மகத்துவத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஹாஸ்பிட்டல் வாரில் கிழிந்த துணி போல் படுத்திருந்தார் தாத்தா. உழைத்து மெலிந்த தேகம். 84 வயதில் கல்லீரல் சுத்தமாகி பழுதாகி போய் மரணத்தின் நாட்களை மருத்துவமனையில் எண்ணிக்கொண்டிருந்தார். ரவுண்ட்ஸ் வந்த சீஃப் டாக்டர் தாத்தாவின் கை நாடி பிடித்து பார்த்துவிட்டு அப்பாவை அப்படியே தடவிட்டே என்ன சொல்றாருன்னா, இன்னும் 2 நாள் தான் இவர் இருப்பார், அதுக்கு மேலே தாங்க மாட்டார், நீங்கள் வந்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் போய் சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சொல்லிட்டு அவர் வந்து அடுத்த நோயாளியை போய் பார்க்க போயிட்டாரு. தாத்தா வந்து ஆம்புலன்ஸில் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டார். அவர் மூச்சு எப்போது வேண்டுமானாலும் நின்று விடுவேன் என்று போக்கு காட்டியது. கட்டிலில் மூச்சு விட சிரமப்பட்டபடி கண்மூடி படுத்திருந்தார் தாத்தா. தன் தங்கை முறையான தாத்தாவின் மகளிடம் விசாரித்தார் அக்கா. அதாவது தாத்தாவை பார்க்க வந்திருக்காங்களே, ரொம்ப சீரியஸாக இருக்கிறதுனால சொந்தக்காரங்க ஒருத்தரை வந்து பார்க்க வராங்க. ஒரு அக்கா சொல்கிறாங்க, என்ன சாப்பாடுல இறங்குதா, ஏதாவது சாப்பிட்றாரா என்ன ஏதுன்னு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த அவங்க தங்கச்சி, அந்த பொண்ணோட அந்த தாத்தாவுடைய மக சொல்கிறாங்க, இல்லை இல்லை ஐயோ அப்போ எப்போயாவது கொஞ்சமாக ஒரு கூழ் கொடுக்குறோம், அது கொஞ்சம் தான் இறங்குது நான் அப்படின்னு அவங்க வருத்தத்தோடு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அக்கா சொல்கிறாங்க, சரி நான் ஒன்று சொன்னால் கேப்பிய தங்கச்சி, சொல்லுங்கக்கா, நான் கண்டிப்பாக என்ன செய்யணும், எப்படியும் 2 நாளில் இறந்துடுவாருன்னு டாக்டர் சொல்லிட்டார்ல, கடைசியாக ஒரு முயற்சி செய்து பார்ப்போம். இன்னிலிருந்து இந்த 2 நாளும் வெறும் மல்லிச்சாறு மட்டுமே கொடுப்போம், அது கழிவுகளை வெளியேற்றி புது ரத்தத்தை ஊற வைக்கும் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. சித்தப்பா எழுந்து உட்காருன்னு எனக்கு தோணுது. அவங்களுடைய நம்பிக்கை வந்து ரொம்ப இதாக இருந்தால் அவங்களுடைய நம்பிக்கை வந்து அந்த கண்ணில் தெரிஞ்சது. சரி, அங்கெல்லாம் சொந்தக்காரங்களாம் கூடி பேசி ஒன்றாக கூடி ஆலோசித்தனர். அந்த குடும்பத்தின் ஆணிவேர் தான் வீரமணி தாத்தா. அவர் திடீர்னு இறக்குறதுக்கு யாருமே சம்மதிக்க மாட்டாங்க இல்லையா? இவ்வளோ நாள் அந்த குடும்பத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருந்தார், திடீர்னு இறந்துட்டாருன்னா ரொம்ப வருத்தமாக இருக்கு இல்லையா? அதனால் அவங்க சரி இது மல்லிச்சாறு தானே, அது என்ன பெருசாக பெரிய விஷயமா, ஒரு அரை கட்டு மல்லி வாங்கிட்டு வந்து அதை சாராக எடுத்து கொடுத்து அதையும் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம், இவ்வளோ காசு செலவு பண்ணியிருக்கோம், இதே ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு அவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க.
அக்காவின் ஆலோசனை ஏற்றுக்கொண்டனர். வீட்டில் மல்லிச்சாறு தயாரானது. ஒரு எதிர்பார்ப்போடும் பரபரப்போடும் அங்கும் இங்கும் ஓடினர். தாத்தாவை மடியில் கிடத்தி அவரை தாத்தா வந்து மடியில் கிடத்தி மல்லிச்சாறை அவர் வாயில் சிறிது சிறிதாக புகட்டினர். 2 நாள் முழுக்க மல்லிச்சாறு மட்டுமே, இடையிடையே கொஞ்சம் பழச்சாறும் கொடுத்துட்டு வராங்க. டாக்டர் கொடுத்து இன்னையோட 2 நாள் முடிவடைஞ்சிருச்சு. அடுத்த நாள் விடிஞ்சா நாளை விடியலில் தாத்தா உயிரோடு இருப்பாரா இல்லை என்ன எல்லாரும் ரொம்ப ஒரு வருத்தத்தோட ரொம்ப எதிர்பார்ப்போட உறவினர்கள்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அவரை சுற்றி உட்காந்துட்டு இருக்கிறாங்க. இரவும் வந்துச்சு, எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. காலையில் விடிஞ்சதோ விடியலையோ ஓடியாந்து எல்லாரும் தாத்தாவை பார்க்குறாங்க. தாத்தாவை நெருங்கி நெருங்கி வந்தார். கண்மூடி படுத்திருந்தவர் ஒரு இருமல் இருமுறாரு. ஒரு இருமலோடு விழித்து கொண்டார். இந்த ஒரு மல்லி ஜூஸ் எடுத்துட்டு வாங்க உடனே, ஓடுங்க ஓடுங்க, தாத்தாவுக்கு முழிச்சிட்டாரு, இன்னொரு மல்லி ஜூஸ் கொடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்கிருந்தோ அந்த ஒரு குரல் சொல்கிறாங்க. உடனே மீண்டும் ஒரு இருமல் வந்து தாத்தா எந்திரிச்சே உட்காந்துக்கிறாரு. ஏப்பிள்ள எல்லாரும் என்னை சுற்றி நிற்கிறீங்க, எதுக்கு இம்புட்டு பேர் எல்லாம் இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க அப்படின்னு கேள்விக்கூட தன் மனைவியை பார்க்கிறார். தாத்தா இந்த 86வது வயதிலும் ஆரோக்கியமாக இருந்திருக்கிறார். நான் பார்க்க, அதாவது அந்த இந்த நாவலில் வரவங்க வந்து அவரை போய் பார்க்க போகிறாங்க. பார்த்துட்டு வரும்போது அவர் எவர் துணையுமின்றி எழுந்து நடமாடுகிறார். தொடர்ந்து இந்த மல்லிச்சாறை எல்லா ஏழை மக்களும் குடித்து பயன்பெறணும். டாக்டர் கிட்டே போய் ஆயிரக்கணக்கில் பணம் செலவு பண்ணி குணமாகாத பல நோய் இந்த மல்லிச்சாறால் குணமாயிட்டதே. இந்த மல்லிச்சாறு எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். நாட்டு கொத்தமல்லி கட்டு, அதாவது ஒரு சின்ன கட்டாக இருந்தால் போதும். அது ஒரு கால் கட்டு எடுத்துக்கங்க. தேங்காய் கொஞ்சம் தேவையான அளவுக்கு, நாட்டு சர்க்கரை கொஞ்சம் அதுவும் தேவையான அளவுக்கு. சுத்தம் செய்த கொத்தமல்லி இலையுடன் தேங்காய் சேர்த்து அரைத்து வடிகட்டவும். இது கூட வந்து டேஸ்ட்டுக்காக நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம். அது தேவையான அளவு தண்ணி ஊற்றி நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம வந்து இது குடிச்சிட்டே வரலாம். கண்டிப்பாக அடுப்பில் வந்து இது வைக்கவே சூடு பண்ணவே கூடாது. வெறும் கொத்தமல்லி இலை சாறுடன். அப்படி அது உங்களுக்கு பிடிக்கலைன்னா வேற ஒரு மெத்தடு, வெறும் கொத்தமல்லி இலை சாறுடன் எலுமிச்சை சாறு, உப்பு, மிளகுத்தூளும் சேர்த்து அருந்தலாம். அப்படியும் செய்யலாம். மல்லிச்சாறு அருந்தும் சமயம் கண்டபடி கண்ட நேரத்துக்கு சாப்பிடக்கூடாது. என்னைக்கு நம்ம மல்லிச்சாறு 2 நாள் எடுத்துக்கிறோமோ அந்த 2 நாளும் வந்து நம்ம கண்டபடி சாப்பிடக்கூடாது. பசிச்சா மட்டுமே சாப்பிடணும். இதனால் என்னென்ன நன்மைகள்னு பார்த்தா, வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகள், கல்லீரல் வந்து ரொம்ப டேமேஜ் ஆச்சுன்னா அதை பலப்படுத்தும், பித்தம் வந்து கட்டுக்குள் அடங்கும். இதை வந்து தயார் செய்யறது ரொம்ப ஈஸி. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். யாம் பெற்ற இன்பம் இந்த வையம் பெறட்டுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுவும் உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அருமையான ஒரு கதைக்களத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.